Good morning everybody, good morning. உங்களுக்கு உங்க அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க ஒரு ரெண்டு மூணு நாளாவே, உங்களை ஒரு கிளாஸ்ல போக போறேன், அது வந்து yoga கிளாஸு, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாடா செல்லம். ஒரு ரகசியம் ஒண்ணு சொல்றோம், உங்க காதுக்கு மட்டும் கேட்குற மாதிரி. இது கிளாஸ்லாம் இல்லடா செல்லம். நீங்க லீவ் விட்டாலும் ஸ்கூலுக்கு போகும்போது காலையில ஏழு மணிக்கு எழுந்திருப்பீங்க. ஏழு மணிக்கு வந்து ஏழு மணிக்குள்ள ரெடி ஆயிடணும். அப்ப ஏழு மணிக்கு எழுந்திருக்க முடியாது, அதுக்குள்ள எழுந்திருப்பீங்க, பரபரன்னு குளிப்பீங்க, சாப்பிடுவீங்க, உங்க வேலையெல்லாம் செய்யணும், அவசரமா போய் பஸ்ல உட்காரணும், அதுக்கப்புறமா மிஸ் சொன்ன பாடத்தெல்லாம் எழுதிட்டோமா படிச்சுட்டோமா அப்படின்னு எப்பவும் பரபரப்பா இருப்பீங்க இல்லையா? இப்போ அந்த பரபரப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நாங்கெல்லாம் குழந்தைங்களா இருக்கும்போது இப்படி எல்லாம் பரபரப்புலயே இல்லை, எப்பவும் ஒரே ஜாலியா இருந்தோம். இப்ப அந்த ஜாலி நீங்க அனுபவிக்க முடியல. அதனால உங்க பேரண்ட் கிட்ட இருந்து உங்களை வந்து ஒரு ஜாலிக்கு கொண்டு வரணும். அதை எப்படி கேட்கணும் அப்படின்றதுனால அவங்க கிட்ட நாங்க கேட்ட பர்மிஷன், ஒரு கிளாஸ் ஒண்ணு போட போறோம் அப்படி சொன்னா தானடா செல்லம் அனுப்புவாங்க. அதனால ஒரு கிளாஸ் ஒண்ணு போட போறோம் அப்படின்னு சொன்னோம். நாங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான செல்லக்குட்டிங்க இங்க வந்திருக்காங்க. உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணும் அப்படின்னா, சிட்டுக்குருவி மாதிரி தோணும். நம்ம முன்னிலையில ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப பரபரப்பா, ஆர்வமா, ஆரோக்கியமா இருக்காங்க அப்படின்னா அது வந்து நம்மளை தொத்திக்கும். ஆமாம் தானே? ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பாருங்க, நமக்கு இதே மாதிரி நோய் இருக்குமா, நமக்கு இதே மாதிரி மா இருக்குமா, ஆமா இதே சிம்டம்ஸ்லாம் நமக்கு இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதனால இப்ப நாங்க எதுவும் சொல்லி கொடுக்கறதுக்காகலாம் உங்களுக்கு வரலடா செல்லம். உங்ககிட்ட இருக்கிற ஆர்வம், உங்ககிட்ட இருக்கிற ஆனந்தம், உங்ககிட்ட இருக்கிற பூரிப்பு, உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பு, இதையெல்லாம் நாங்க வாங்கிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஓஹோ, இதுதான் பிளானா, தெரிஞ்சுக்கினீங்களா? அப்போ நாங்க எதுக்கு வந்திருக்கோம்? நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த குழந்தைங்களோட பேசி நீங்களும் ஆர்வமா இருக்கணும், நீங்களும் மகிழ்ச்சியா இருக்கணும். இப்போ ஒரு சில கருத்துக்கள் உங்க அப்பா அம்மா சொல்லாத எந்த கருத்துக்களும் நாங்க புதியதா சொல்ல போறதில்லை. உங்க ஆசிரியர்கள் சொல்லாத எந்த கருத்தையும் நாங்க புதியதா சொல்ல போறதில்லை. ஆனா நீங்க கேட்ட கருத்துக்கள், நீங்க பழகிய கருத்துக்கள் இதேதான். இந்த கருத்துக்களை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறோமா அப்படின்றது மட்டும்தான் எல்லா இடத்துலயுமே சந்தேகண்டா செல்லம். எந்த அளவுக்கு நம்ம அதை பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில வெற்றி வரும் நமக்கு. இது வந்து சத்தியம்.
அப்ப நம்ம பயன்படுத்துறோமா? அப்ப இதை எப்படி நாங்க உங்களை பயன்படுத்த வைக்கிறோம் அப்படின்றது ஒரு டெக்னிக். இது போக போக அந்த வகுப்புல தெரிஞ்சுப்பீங்க. இன்னைக்கு நீங்க நைட்டு ஒரு மூச்சு காத்தை கவனிச்சுட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் உட்காந்து என்னுடைய மனநிலை என்ன, அதாவது எங்கிட்ட இருக்கிற பிளஸ் அப்படின்னு நீங்க எங்கிட்டன்னா நான் இல்லை உங்ககிட்ட உங்ககிட்ட இருக்கிற பிளஸ் அப்படின்றத போட்டு ஒரு பத்து பாயிண்ட் எழுதுங்க. உங்ககிட்ட இருக்கிற மைனஸ் அப்படின்னு போட்டு ஒரு பத்து பாயிண்ட் எழுதுங்க. யாரும் இதை டிஸ்பிளே பண்ண வேண்டாம், நான் உங்ககிட்ட எதையுமே கேட்க போறது இல்லடா செல்லம், எழுதி வச்சுக்கோங்க. இந்த வகுப்பு வந்து அப்படியே தொடர்ந்து போயின்னே இருக்க போகுது. அப்படி போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல நாம நிறுத்தி அந்த மைனஸ் எல்லாம் பிளஸ் ஆயிடுச்சா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்போது என்ன நம்ம தெரிஞ்சுப்போம், நாம வெற்றியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன குழந்தைய பாருங்க, ஒரு ரெண்டு வயசு குழந்தைய பாருங்க. அந்த குழந்தைக்கு எதையாவது கவலைப்பட தெரியுமா? எந்த சூழ்நிலையில எதை ஒண்ணு சிரிச்சுன்னே இருக்கும். ஒரு சின்ன குச்சி எடுத்தா கூட அந்த குழந்தை எடுத்து விளையாடும். அப்போ அந்த ஆனந்தத்தை நாம எங்க தொலைக்கிறோமோ அங்கதான் நமக்கு துன்பம் ஏற்படுது. இந்த ஆனந்தத்தை தொலைக்காம இருக்கணும் அப்படின்னா உங்களை மாதிரி குழந்தைங்களோட நாங்க இணையணும். இப்ப இது யாருக்கான கிளாஸ் தெரிஞ்சுதா? பயிற்சியாளர் யாரு? ஆமா, நீங்க தான். உங்களோட சேர்ந்து ஒரு பயணம். சரிடா செல்லம், இப்ப பயிற்சி எல்லாம் இல்லை, நாமெல்லாம் இப்போ ஒரு இடத்துக்கு போக போறோம். போலாமா? சரி, ரெடியா இல்லாமா? ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்குலாம் நான் டைம் தரேன். அப்படி பேசினே ரெடி ஆகலாம். இப்ப கேர்ள்ஸ் எல்லாம் இருக்கீங்க இல்லையா, நிறைய பேர் இருக்கீங்க. ஆஹ் ஸ்ரீ, பூஜா, தமிழ்ச்செல்வி, நான் அதுல வர்ற பா பேரை பார்த்து சொல்றேன். சந்தியா, பூர்விகா, இவங்கெல்லாம் இருக்கீங்க. பாய்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. தேன்மொழி இருக்கீங்க. பாய்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. செல்வி பிள்ளைன்னு வராங்க. ரமேஷ் அப்படின்னு பார்த்தோம். திரு அப்படின்னு ஒண்ணு வருது, ஒரு பேர் வருது. இப்ப நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் குட்டி பசங்களா இருந்தாலும் பெரிய பசங்களா இருந்தாலும் நாம இப்ப போறது ஒரு கிராமத்தை நோக்கி ஒரு பயணத்துக்கு போக போறோம். அதனால நீங்க வேஷ்டி ஒரு சட்டை ஒண்ணு போட்டுக்கோங்க. எல்லாரும் சேமா அழகா அடிக்கிற மாதிரி ஒரு பஞ்சு மிட்டாய் கலர்ல ஜாலியா போடலாமே, பஞ்சு மிட்டாய் கலர்ல ஒரு சட்டை. கேர்ள்ஸுங்கெல்லாம் அழகா ஒரு பட்டு பாவாடை நீட்டா தலையை பின்னி பூ வச்சு வச்சுக்கலாமா? கொஞ்ச நேரம் உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட அது அப்படி அந்த சந்தோஷம் அப்படி போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இப்ப எல்லாரும் மாட்டு வண்டியில ஏறிட்டோம். கார்ல தானே போவோம்னு நினைச்சீங்க, இல்ல எதுல போக போறோம்?
இது எப்படி பண்றது? தள்ளு.
ஹலோ, கார்ல தானே போக போறோம்னு நினைச்சீங்க, இல்ல மாட்டு வண்டியில போக போறோம். நான் தான் மாட்டு வண்டியை ஓட்ட போறேன். ஆ ஏறி உட்காந்துட்டேன் முன்னாடி. ரெண்டு பெரிய மாடு. மாட்டு வண்டி பாத்துருக்கீங்களாடா செல்லம்? ஆஹ் இதுதான் மாட்டு வண்டி. ஏறு ஏறு ஏறு. ஆ தமிழ்ச்செல்வி கைப்பிடி கைப்பிடி கைப்பிடி. ஆ பூஜா பூஜா, ஆ புடிப்பா புடி புடி. மேல ஏறி உட்கார் உட்கார் உட்கார். ஆ நீ இப்படி பக்கத்துல உட்கார். சுத்தி மாட்டு வண்டியில வலை போட்டிருக்க கண்ணு, பயப்படாத, நீ விழவே மாட்ட.
ஆ த்ரில்லா இருக்கா ரமேஷ்? ஆ நில்லுப்பா நில்லுப்பா நில்லுப்பா, நின்றுன்னு கூட போலாம்.
நம்மளால ஏன் பார்க்க முடியல?
மாட்டு வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போலாமா? எங்க போக போறோம்? மகிழம்பட்டின்ற ஊருக்கு போக போறோம். அது எங்க இருக்கு? மகிழ்ச்சியா இருக்கிற ஊர் எல்லாமே மகிழம்பட்டி தான். இப்ப மகிழம்பட்டிக்கு நாம கிளம்பிட்டோம். கேர்ள்ஸ்ல அழகா பட்டு பாவாடை, கை நிறைய வளையல், கால்ல கொலுசு, கலகல கல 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 கிளம்பிட்டோமா? ஒரே சந்தோஷம். ஆமா, உணவு என்ன பண்றது? சரி வாங்கடா செல்லம், அங்க போய் பாத்துக்கலாம். மகிழம்பட்டிக்கு நாம கிளம்பிட்டோம். கிளம்பிட்டோமா? மாட்டு வண்டி கிளம்பிடுச்சு. எல்லாரும் உட்காரலாம். நின்று பாருங்களேன், மாட்டு வண்டி எப்படி குடு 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 குடுன்னு ஓடும்போது ஒரே த்ரில்லிங்கா இருக்கா? ஆஹ் நில்லு நில்லு நில்லு, ஆஹ் கை பிடிச்சுக்கோ. ஆ சாயரா தமிழ் சொல்லி சாயரா சாயரா உட்கா. ஆ புடிச்சுக்கோ, கை பிடிச்சுக்கோ கை பிடிச்சுக்கோ. ரமேஷ் கொஞ்சம் முன்னாடி வா, கொஞ்சம் ஆஹ் பின்னாடி போ, பின்னாடி போங்க. தமிழ்ச்செல்வி ஆஹ் அப்படி திரும்பி பாருங்க. அது பாருங்க, இந்த மாட்டு வண்டி பயணம் எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. அது பாரு, ஒரு ஆறு ஒண்ணு ஓடுதா, சுத்தி கண்ணு கெட்டன தூரம் வரைக்கும் வயல் பரப்பு, அழகா ஆறு, மலை, ஐ சூப்பரா இருக்கு, ஐ சந்தோஷமா இருக்கு. என்னடா இந்த வெயில்ல இந்த இடத்துல ஊட்டி மாதிரி இருக்கு. ஆஹ் ஜாலியா போறோம். ஒரு பாட்டு ஒண்ணு பாடினே போலாமா? பாடலாமா? உங்களுக்கு நிறைய பாட்டு தெரியும், உங்களுக்கு நிறைய பாட்டு தெரியும். அது பாரு, நம்ம போற மாட்டு வண்டி வந்துச்சு பாரு. உங்களுக்கு நிறைய பாட்டு தெரியும். எனக்கு தெரிஞ்சு சும்மா ஒரு பாட்டு. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் நீ வாழலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா. தண்ணி வேணுமா? அதற்கு பாரு, எடுத்து குடி. ஆஹ் எழுந்து நில்லுங்க. தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் இல்லையா. ஓஹோ, பட்டு அந்த பறவை பறக்கிறத பாரேன், எவ்வளவு ஒரு ஒழுங்கா பறக்கிறது பாரேன். ஆஹ் இருபத்தஞ்சு பறவை இருக்குமா? என்னது இருபத்தி ஒண்ணா? கரெக்டா எண்ணிட்டியா? அதுக்குள்ள இருபத்தி ஒரு பறவை, ஒரு பறவை முன்னாடி, அதுக்கு பின்னாடி மூணு, அதுக்கு பின்னாடி அஞ்சு, இப்படியெல்லாம் ஒரு டிசிப்ளினா பறக்குது. உங்க கான்வென்ட்ல நீங்க போறீங்களே, பாத்ரூம் போகும்போது போவீங்களே வரிசையா, யார் சொல்லி கொடுத்தா இதெல்லாம்? ஐ இவ்வளவு அழகா பறக்குது. இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்கடா செல்லம். அந்த பின்னாடி இருக்க மலையை பாரு. ஏ மாம்பழம். இப்படி நான் இப்ப மாட்டு வண்டியை மாம்பழம் மாமரத்துக்கு ஓரம் போட்ட போறேன். யார் யாரெல்லாம் முடியுமோ அப்படியே மாம்பழம் பறிச்சுக்கோங்க. பறிச்சிட்டோமா? இப்போ கிட்ட வந்துடுச்சு, மகிழம்பட்டி வந்தாச்சு, மகிழம்பட்டி வந்தாச்சு. இறங்கு இறங்கு. ஆஹ் மெதுவா இறங்குங்க.
ஆஹ் கைப்பிடிச்சு இறக்குப்பா, இறக்க இறக்க இறக்க. ஆஹ் இறங்க இறங்க இறங்க. ஆஹ் இறங்க, நாற்பது பேர் இறங்கிடுங்க. ஆஹ் இறங்க இறங்க இறங்க. இறங்கியாச்சா இறங்கியாச்சா? ஆஹ் ஆஹ் ஆஹா ஹோ ஓ ஓ ஓ. மாட்டுக்கு நானு புல்லு வச்சுட்டு வந்து உங்க கூட மறுபடியும் ஜாலியா இருக்கலாம். புல்லு வச்சாச்சு, தவிடு தண்ணி எல்லாம் போட்டு வச்சாச்சு. வச்சுட்டோமா? இப்ப எங்க போக போறோம்? இந்த பம்ப் செட்ல தண்ணி ஓடின்னு இருக்குது. நிலம். இந்த இடத்துல உட்காந்து கூட்டாஞ்சோறு ஆக்க போறோம். என்னது கூட்டாஞ்சோறா? இது வரைக்கும் நாங்க இது மாதிரி கேள்வி இது கேள்வியே பட்டது இல்லையே இந்த பேரை. அதுதானே சொல்றீங்க, பார்க்கலாம் வாங்க. அந்த பைய எடுறா செல்லம். ஆஹ் எடுத்துட்டீங்களா? இதுல பாரு ஒரு பானை இருக்கா? அந்த கரண்டி எடு, அந்த தட்டு எடு. இல்ல என்ன குட்டி குட்டியா இருக்கட்டா தானே சிரிக்கிறீங்க? இன்னும் இப்படி கலகல கல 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 கலகலன்னு சிரிக்கிறீங்க. ஆஹ் எடு எடு எடு. சொப்பு மாதிரியே இருக்குதா? எடு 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 எடு. அரிசி இருக்குதா பாரு, பருப்பு இருக்குதா பாரு. ஆஹ் வெரி குட் வெரி குட். இந்த பாருப்பா, நீ அடுப்பத்த வைக்கணும். நீ வந்து இதுல சாதம் செய்யணும். சாதம், அப்புறம் காய்கறி எல்லாம் இருக்குது. காய்கறி, பருப்பு, உனக்கு என்னென்ன இருக்கோ அதுல எல்லாத்தையும் போடுங்க. போட்டு ஆளுக்கு ஒரு வேலை செய்யணும். இதுல நீங்க இப்போ நாம சமையல் பண்ண போறோம். நான் போய் அந்த மாட்டுக்கு கொஞ்சம் புல்லு தவிடு இதெல்லாம் வச்சுட்டு இப்ப வந்துருவா உங்களோட. நான் வர்றதுக்குள்ள நீங்க அழகா சமையல் பண்ணுவீங்க. நம்ம சாப்பிடணும். பட்டு இலைய எடுத்துன்னு வர மறந்துட்டோமே, என்ன பண்ணலாம்? சரி, இப்ப இதுல நீங்க கையில உருட்டி உருட்டி ஆளுக்கு ஒரு கை போட போறீங்க. நான் போய் மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு வந்துடவா? அதுக்குள்ள நீங்க செய்திருவீங்களா? சரி, அப்பா மாட்டுக்கு போய் தண்ணி எல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். ஐ சுட சுட சாதம்டா, அருமையா இருக்குடா. என்ன சாதம்? Vegetable rice. Super super. எனக்கு வாசனை அங்க வந்தது, வாசனை அங்க வந்தது, அருமையா இருந்தது. கையில பிசைங்க, ஆளுக்கு ஒரு கை கொடுங்க கொடுங்க கொடுங்க. அருமை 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 அருமை. சாப்பிட்டோமா? இப்ப இந்த செட்ல விளையாட போறோம். தண்ணியில ஜாலியா குதிக்கலாம். நாம தான் இன்னொரு ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கோமே, மாத்திக்கலாம். ஈர ட்ரெஸ்ஸா இருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் மாட்டு வண்டி பயணத்துல எல்லாமே காஞ்சிரும். ஜாலியா குதிக்கலாம், பாட்டு பாடலாம், சிரிக்கலாம். ஓகே ஓகே, வெரி ஜாலி, ஒரே சந்தோஷம். ஐ அழகா இருக்குதேடா, சூப்பரா இருக்கேடா இந்த சாப்பாடு, அருமை அருமை. ஆமா, நீ இந்த சாப்பாடு எப்படி செய்ய கத்துட்டீங்க? ஓ, அம்மா செய்யும் போது பாத்தீங்களா? பார்த்ததுக்கேவா இவ்வளவு அருமை. நான் இந்த மாதிரி டேஸ்டி ஃபுட்டு சாப்பிட்டதே இல்லப்பா. இப்ப நாம எல்லாரும் உட்காந்து கொஞ்ச நேரம் அந்த மாமரத்தை நிழல்ல கால் எங்க வச்சுக்கலாம்? வரப்பு. வரப்பு அப்படின்னா அந்த தண்ணி ஓடும் இல்லைங்களா காவாயில, அதுல அந்த காலை நினைச்சுக்கோங்க எல்லாரும். அப்படி வரிசையா உட்கார், அப்படி பக்கத்துல உட்காருப்பா.
பூர்விகா வா, இப்படி உட்கார். சந்தியா, மத்த பேர்லாம் சொல்ல நினைச்சுக்காதீங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிறவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கோங்க. அப்படி நீட்டா வரப்புல உட்காந்துட்டு இருக்கோம். நாற்பத்தி மூணு பேரும் வரப்புல உட்காந்துட்டு இருக்கோம். உட்காந்துட்டோமா? கோரசா பாட்டு பாடலாமே, அரட்டை அடிக்கலாமே, ரொம்ப ஜாலியா இருக்கு. இதுக்கு தான் இந்த பயிற்சியே கிளாஸ். நாங்க மட்டும் தனியா போனா இப்படி எல்லாம் இருக்க முடியாது இல்லையா? நீங்கெல்லாம் சிட்டுக்குருவி இல்லையா? உங்களோட சேர்ந்தாதான் நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கணும். அப்ப நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு உங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டோம். இப்ப புரியுதா? ஆமாண்டா செல்லம். இப்ப இந்த கூட்டாஞ்சோறுன்னு சொன்னா இல்லைங்களா, இந்த கூட்டாஞ்சோறுன்றது என்ன? உனக்கு தெரியாத கருத்து எதையும் நான் சொல்ல போறதில்ல, அவனுக்கு தெரியாத கருத்து எதையும் நான் சொல்ல போறதில்ல. அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கருத்து, நான் அரிசி கொண்டு வந்தேன், நீ பருப்பு கொண்டு வந்த, கொண்டு வந்தோமா? சரி, நம்ம தண்ணியில விளையாடணுமா? நாம இதை கொஞ்ச நேரம் பேசிட்டு மறுபடியும் போய் விளையாடலாம். அதே மாதிரி சேத்துல குதிக்கலாம், ஜாலியா இருக்கும். அந்த சேடை ஓட்டியிருக்காங்க. சேடை ஓட்டுறதுன்னா வயல் நாத்து நடுவாங்க, அதுக்கு முன்னாடி சேர்ல ஏர் வச்சு ஓட்டுவாங்க, அதுல குதிக்கலாம், ஜாலியா குதிக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் தானே, இன்னைக்கு ஒரு நாள் இல்ல, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு ஊர் போயிட்டு ஜாலியா குதிக்கலாம். அப்போ உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்தீங்க, நான் அரிசி மட்டும்தான் கொண்டு வந்தேன், நீ பருப்பு கொண்டு வந்த, அவங்க காய் கொண்டு வந்தாங்க, அவங்க எண்ணெய் கொண்டு வந்தாங்க. நம்ம இப்ப எல்லாரும் என்ன பண்ணோம்? ஒன்னா சேர்த்து சமைச்சு ருசியான உணவை சாப்பிட்டோம். சாப்பிட்டோமா? அப்ப இது எவ்வளவு ஒரு ருசியா ஆனந்தமா இருந்தது. இப்போ அந்த மாதிரி உனக்கு தெரிஞ்ச கருத்து, எங்களுக்கு தெரிஞ்ச கருத்து, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா கூட்டாஞ்சோறு மாதிரி செய்து நாம எல்லாருக்கும் கொடுக்க போறோம். இந்த மகிழ்வில் நீங்க இந்த ஆனந்தத்தில் இருக்க போறீங்க. இந்த கூட்டாஞ்சோறு பயணம் தான் இது. என்னுடைய பார்த்து இந்த இதுல வந்து கூட்டாஞ்சோறு பயணம் மட்டும்தான். நம்ம ஒவ்வொரு வாரமும் எங்கேயாவது வெளியில போறோம்டா செல்லம். சரி போறோம், விளையாடுறோம், அதோட வரமா உங்க அப்பா அம்மா கேட்பாங்க, ஏண்டா கிளாஸ்லன்னு உன்னை போட்டனே நீ என்னதான் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எழுதி வச்சிருக்கீங்க இல்லையா, எத்தனை மைனஸ்லாம் பிளஸ் ஆயிருது அப்படின்னு அம்மா அப்பா கிட்ட ரகசியமா காட்டுங்க. நீங்க எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. தினம் தினம் ஒப்பிடணும். யார யாரோட, உங்களை உங்களோட, நம்ம நம்மோட, தினம் தினம் ஒப்பிடணும். ஒப்பிட்டு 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 நேற்றைய விட இன்று நான் முன்னேறி இருக்கிறேன். அப்படி என்ன மேடம் முன்னேறணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க? நாங்க முன்னேறிதான் இருக்கோம், நாங்க நல்லா படிக்கிறோம், நான் கிளாஸ் ஃபர்ஸ்ட். எங்க அப்பாவோட எய்ம் வந்து என்ன சயின்டிஸ்ட் ஆக்கணும்னு, எங்க அம்மாவோட எய்ம் வந்து என்ன டாக்டர் ஆக்கணும்னு என்ன தினம் தினம் சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அதானே சொல்றீங்க. நீங்க டாக்டர் ஆகுங்க, சயின்டிஸ்ட் ஆகுங்க, அதுக்கப்புறம் ஐஏஎஸ் ஆகுங்க, ஐபிஎஸ் ஆகுங்க, டீச்சர் ஆகுங்க, பேராசிரியர் ஆகுங்க. ஆனா மனசுல எப்பயும் மகிழ்ச்சி இருக்குதா அப்படின்னு பாருங்கடா செல்லம். அது எங்கேயோ தொலைச்சிடுறோம், வழியில வழியில வரும்போது தொலைச்சிடுறோம். இப்ப எங்களோட வர்ற பயணம் வந்து எங்களோட எய்மே அது மட்டும் தான்டா செல்லம். அந்த வேலையை அப்பா அம்மா பாத்துக்கிறாங்க. உங்களை எதை ஆக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த வேலையை அவங்க பாத்துக்கிறாங்க. இப்போ இந்த மகிழ்வை தரக்கூடிய பயணத்தை மட்டும் நாங்க பார்க்கலாம் அப்படின்னு இருக்கோம். அப்ப எது மகிழ்வை தரும்? maharishi சொல்றாரு, ஒழுக்கம் மகிழ்வை தரும். இப்ப இது என்ன, அடுத்த கிளாஸ் அடுத்த கிளாஸ் அடுத்த கிளாஸ்ன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இப்ப எல்லாம் கால்ல அப்படியே தண்ணியில அடிச்சுட்டு இருக்கோம். தண்ணி சில்லுன்னு வருதா? காத்து எப்படி சில்லு அடிக்குதா? அப்படி திரும்பி பாருங்க, தேங்காய் கொலை கொலையா, பனங்கா கொலை கொலையா இருக்கா? சூப்பரா. இதுல உட்காந்து இன்னொரு பாட்டு கூட பாடலாம், டைம் இருக்குமா பார்க்கலாம். இப்போ காலையில எழுந்திருக்கிற பற பழக்கம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்குண்டா செல்லம். எங்க மேடம் ராத்திரிலாம் வந்து என்ன படிக்கணும் எழுதணும், கொஞ்ச நேரம் செல்லு பார்ப்பேன் அப்படின்னு தானே சொல்றீங்க. அந்த கொஞ்ச நேரம்ன்றது எவ்வளவு நேரம் தெரியுமா போகுது? குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் போகுது. அதெல்லாம் கண்ணுக்கு கெடுது, காதுக்கு கெடுதல், அதெல்லாம் அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க. அப்ப இன்னில இருந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சங்கல்பம் ஒண்ணு போட்டு அந்த செல்லு பாக்குறதை தவிர்த்துடலாமேடா செல்லம், தவிர்த்துடலாமா? அப்ப நமக்கு நாமே முன்னேற்றம். யாரும் நமக்கு வந்து ஒண்ணு சொல்லிடலாம் தரணும் அப்படின்னு அவசியமே இல்லையே கண்ணு. நமக்கு நாமே முன்னேற்றம். செல்லு பாக்குறதை தவிர்த்துடலாமே, அவசியம் இருந்தால் தவிர. செல்லுல கண்டிப்பா கேம் விளையாடக்கூடாது. வெளியில போய் விளையாடலாமே, உடல் ஆரோக்கியமா இருக்குமே, மனசு ஆரோக்கியமா இருக்குமே. காலையில எழுந்திருக்கிற பழக்கம். இப்ப தூங்கினாதான் மேடம் தூங்க முடியும். இல்லடா செல்லம், இப்போ எழுந்தாதான் எழுந்திருக்கிற பழக்கமும் வரும். ஹேபிட் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை, அதுல ஹெச் எடுத்துருங்கடா செல்லம். ஏ பிட் அப்படின்னு ஒரு மீனிங் வருதா? ஏ எடுத்துருங்க, பிட்டுன்னு ஒரு மீனிங் வருதா? பி எடுத்துருங்க, இட்டுன்னு ஒரு மீனிங் வருதா? ஐ எடுத்துருங்க, டீன்னு வருது. அது வந்து இட்டோட ஷார்ட் ஃபார்ம் வருதா? அப்போ நீங்க இந்த வயசுல எதை பழக்கறீங்களோ அது மட்டும்தான்டா செல்லம் உங்க செல்லுல பரவி ஊடுருவி உங்களுக்கு அது பழக்கமா நிற்கும். உங்க அப்பா அம்மா உங்க தாத்தா பாட்டி அஞ்சு மணிக்கு மேல தூங்க மாட்டாங்க. என்ன வேலை அப்படின்னு கேட்பீங்க அவங்கள. என்னம்மா வேலை, ஏம்மா அப்படி அஞ்சு மணி நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா, இல்லடா தூக்கம் வரலடா இதுக்கு மேல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஒரு பழக்கத்தை மட்டும் இந்த தண்ணியில அப்படியே விளையாடினே இந்த ஒரு சங்கல்பத்தை போட்டுக்கலாமா? நான் ரொம்ப சீக்கிரம்லாம் உங்களை எழுந்திருக்க செல்லடா செல்லம். பிஃபோர் சிக்ஸ், பிஃபோர் சிக்ஸ்னா நாலரை அஞ்சா? இல்ல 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 இல்ல, அஞ்சரைக்கு மேல ஆறு மணி பாக்கறதுக்குள்ள நாம கண் முழிச்சிடணும். சூரியனை வந்து நாம எழுப்பணும், சூரியன் வந்து நம்மளை எழுப்பக்கூடாது. மேடம் நான் எழுந்துக்கிறேன், ஓகே, ஆனா எனக்கு ஒன்றும் வேலை இல்லையே, நான் என்ன பண்றது? அப்பா அம்மா கிட்ட முதல் நாள் ராத்திரி பேசுங்க. அப்பா நான் எழுந்துக்கணும், ஆறு மணிக்கு எழுந்துக்கலாம் அப்படின்னு நான் இன்னைக்கு சங்கல்பம் பண்ணிட்டேன், அங்க ஜாலியா விளையாடிட்டு சங்கல்பம் பண்ணிட்டேன், என்னப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க. அப்பா அம்மா உங்க குடும்ப சூழலுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஐடியாவை சொல்லுவாங்க.
மியூசிக் கேட்கலாம், ஆனா செல்லு பார்க்க கூடாது. எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம். வீட்டுல வந்து சர்வெண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்கள நிறுத்திட்டு வீட்டை பெருக்கலாம், துடைக்கலாம், அப்பா அம்மாவுக்கு உதவியா இருக்கலாம். இதெல்லாம் செய்யலாம் இல்லையா? அப்ப இதெல்லாம் செய்யும் போது மனசும் உடலும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். ஐயா முதல்ல சொல்லும் போது சொன்னாங்க, உங்க பெரியவங்களுக்கு எல்லாம் நாங்க நிறைய நேரம் கொடுக்குறோம், ஆனா நீங்கெல்லாம் வந்து பர்ஃபெக்டா இருக்கிறீங்கன்றதுனால தான்டா செல்லம் உங்களுக்கு கொஞ்சமா கொடுக்குறாங்க. வியாதி குறைவா இருக்கிறவங்க குறைவான மாத்திரை தானே சாப்பிடுவாங்க, வியாதி அதிகமா இருக்கிறவங்க தானே அதிகமான மாத்திரை சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு வரிசையை சரி பண்ணணும் அப்படின்னா வரிசையில முன்னாடி நின்று சரி பண்ணோம் அப்படின்னா வரிசை பின்னாடி வரைக்கும் சரியா இருக்கும். இப்ப இந்த இளமையில கொடுக்கறது வந்து வரிசையில முன்னாடி நின்று சரி பண்றது, பின்னாடி நின்று சரி பண்றது வந்து வயசானவங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுக்கறது. இப்ப உங்களை எங்க பிடிக்கிறோம்? வரிசையில முன்னாடி பிடிக்கிறோம். அப்போ நம்ம இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருந்தோம். இப்ப இங்க பாருங்க, மாடு மேயறதெல்லாம் பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல நம்ம இந்த மாட்டுக்கு எல்லாருமா இட இறங்கி பில்லெல்லாம் புடுங்கி அந்த மாட்டுக்கு தரலாமே, தரலாமா? இந்த பார் தென்னை மரம் பார். ஆஹ் இந்த கோவிலுக்கு போலாமா? இந்த மரத்துல ஊஞ்சல் கட்டி ஆடலாமா? கயிறு எடுத்து வரலையே அதானே நினைக்கிறீங்க? இது பாரு, இது பாரு, இது வந்து சப்தகண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஊரோட காவல் தெய்வம், மகிழம்பட்டி ஊரோட காவல் தெய்வம். ஆஹ் நாம உட்கார்ந்த இடம் இங்கதான், இந்த வரப்பு மேல. இப்ப இந்த சேத்துல இறங்கணும் அதானே உங்களுக்கு ஆசை? அந்த பெரியவர்கிட்ட கேட்கலாம், ஐயா எங்க குழந்தைங்களாம் அந்த சேத்துல இறங்கி விளையாடணும்னு சொல்றாங்க, இந்த ஏர் புடிச்சு ஓட்டணும்னு நினை சொல்றாங்க. ஓ செய்யலாமே. அவர் என்ன அப்படி சிரிக்கிறாரு அந்த தாத்தா. அப்ப ஆஹ் இத மாதிரி நடவு நடலாமா? நடலாமே. ஆஹ் அருமையா இருக்கே. எல்லாருமே இறங்கு, எல்லாருமே இறங்குங்க. நட்டுட்டீங்களா? ஆஹ் இப்ப வாங்க, இந்த தண்ணியில அப்படியே நடந்து போகலாமே. அடுத்த வாரம் நீச்சல் கத்து கொடுக்குறப்பா. இப்ப கண்ணுக்குட்டி பார், குட்டி கண்ணுக்குட்டி அழகா. மாடு பால் கறக்கலாமா? ஜாலியா இருக்குப்பா மகிழம்பட்டி பயணம். Very super, very super. ஆஹ் இந்த பம்ப் செட்ல தான் நம்ம குளிச்சோம். தண்ணி எப்படி ஜம்முன்னு விழுது பத்தியா? இங்க இருக்கிற மூலிகை பேரெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஐ அம்மா சமைக்கிறாங்க, எப்படி கீழே உட்காந்து அழகா சமைக்கிறாங்க. இடுப்புக்கு கீழே அடுப்பு இருந்தது, இடுப்புக்கு கீழே வியாதி இல்லாம இருந்தது. இப்ப இடுப்புக்கு மேல அடுப்பு வந்தது, இடுப்புக்கு கீழே வியாதி வந்துச்சு. அவங்க இந்த மாம்பழம் வேணுமா? பறிச்சுக்கலாம், அதெல்லாம் பர்மிஷன் கேட்டாச்சு. ஜாலியா பறிச்சு சாப்பிடலாம். சாப்பிடலாமா?
கோழி. Super super. இப்ப மறுபடியும் எங்க வரலாம்? நம்ம அடுத்த முறை வரும்போது இதே மாதிரி பூரி செய்ய போறோம் கூட்டாஞ்சோறுல. இந்த கயது கட்டில உட்காந்து கதை பேச போறோம். பேசலாமா? அடுத்த வாரம் மகிழம்பட்டியிலப்பா வேற ஊர் பாத்துக்கலாம். ஓகேவா? இப்போ ஒரே ஒரு சங்கல்பம் தாண்டா செல்லம் பண்ணியிருக்கோம். நீங்க மெசேஜ் போடுவீங்களா? தனித்தனியா போடுவீங்க. என்னோட நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. Eight nine zero three double four seven five zero six eight nine zero three double four seven five zero six. அவ்வளோதான்டா செல்லம். ஈவினிங் ஆறு மணி ஆயிடுச்சு. இப்போ மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு அப்புறம் மாடெல்லாம் ஓட்டின்னு போறாங்க. இப்போ நம்ம கிளம்பிட்டோம். மாட்டு வண்டியில் ஏறி உட்காருங்க. ஒரே ஜாலியா இருந்தா இன்னைக்கு நாள் பூரா பயணம் ரொம்ப சுகமா இருந்ததா? இன்னைக்குதான் பதினோரு மணிக்கு கிளம்பணும். அடுத்த வாரம் எல்லாம் நம்ம காலையில ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம். கிளம்பி நாள் பூரா சிறகடித்து பறக்கலாம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? நாளையில இருந்து காலையில ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்திருக்க போறோம். அவசியம் இல்லாம செல்ல பார்க்க மாட்டோம். யாரெல்லாம் உங்களுக்கு கட்டுப்பாடு இல்ல, சுய கட்டுப்பாடு, உங்களை நீங்களே பாத்துக்கிறீங்க. ஓகேவாடா செல்லம்? நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். செல்லங்களா, சிட்டுக்குருவிகளா, அடுத்த வாரம் சந்திக்கலாம்டா செல்லம். வாழ்க வளமுடன்டா தங்கம்.